இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றணுமா? அதை விட்டுட்டு வருகின்ற பக்தர்களை தள்ளுமுள்ள அவங்கள கைது பண்ணி அவங்கள தடியடி நடத்தணும்.
பக்தர்களா அங்க இந்து அமைப்புகள் தான் பிரச்சனையே.
கிடையாதுங்க. எதுக்காக நீதிமன்ற தீர்ப்பை அவமதிப்பது மட்டுமல்ல, நீதிபதியை எவ்வளவு தரக்குறைவா விமர்சிக்கிறீங்க.
எங்க ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் ஹெச் ராஜா அவர்களும் விமர்சிக்காததா?
என்ன பட்டாங்க?
மதுரையில நிறைய ஏரிகள், குளங்கள், ஆக்கிரமிப்புகள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள்.
அம்மா ரோடு ரோடு நீங்க மழை பெஞ்சது இல்லைங்க.
நீங்க சொல்றீங்கல்ல, எல்லாத்துக்கும் கேஸ போடுங்க, எல்லாம் போடுங்க.
போடலாமா? உங்க ஆலோசனை கரெக்டுமா?
அதே நீதிபதி உடனே சம்பந்தப்பட்டவங்களுக்கு உடனே வந்து ஆக்ஷன் எடுக்கணும்.
அடே உங்க ஆலோசனைகளுக்கு நன்றிமா.
இந்த மாதிரி போனா மக்களுக்கு நல்லதுங்க.
கட்டாயம் போவோமா, உங்க அறிவுரைகளை ஏத்துக்கிறோம், கட்டாயம் போறோம்.
கண்டிப்பா இந்த அமைப்புகள் அப்ப தூக்கி பிடிப்பாங்க மக்கள்.
நாங்க வளர்ச்சி அரசியல் தான் ஸ்டாலின்.
இல்ல, நீங்க வார்த்தைக்கு வார்த்தை நீதிமன்ற தீர்ப்பு நீதிமன்ற தீர்ப்புன்னு சொல்றீங்க.
ஆமா,
இந்து அமைப்புகள் இதே நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறாங்களா?
அங்க இருக்கிற அப்பாவி முஸ்லிம்கள் யாரும் இதுல வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, எழுதி கொடுத்துட்டாங்க.
நீங்க எழுதி கொடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்களே, எப்ப எழுதி கொடுத்தாங்க சொல்லுங்க. Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். Indhu Makkal Katchi யின் தலைவர் திரு Arjun Sampath அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்,
Minnambalam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்குங்கம்மா.
சரி, tiruparankundram விவகாரம் சுபமாக நடக்க வேண்டிய தீப திருவிழா ஒரு பதட்டத்தோடையே நடந்தது. இந்த வழக்கு அப்படிங்கிறது 1926லேருந்து ஒரு 120 வருஷமா நடக்குது. 15 வழக்குகள் கிட்டத்தட்ட. ஆனா எந்த இடத்துலையுமே தீபத்தூண் அப்படின்னு குறிப்பிடலை. RSS அமைப்பு கூட அதை குறிப்பிடல. அவங்களே நூற்றாண்டு விழா கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இருந்து எப்படி திடீர்னு இந்த தீபத்தூண் வருது?
இல்லை, திடீர்னுலாம் வரல. இது வந்துங்க ஒரு 125 ஆண்டு கால ஒரு நிகழ்வு. நம்முடைய tiruparankundram மலை முதல் படை வீடு, அதனுடைய பெருமைகள் அருமைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், வரலாறும் தெரியும் உங்களுக்கு. நீங்கள் குறிப்பிட்ட 1920களில் ஏற்பட்ட வழக்கு என்பது அந்த நேரத்திலையும் இது போன்ற சர்ச்சைகள் உருவாகி இருக்கிறது. அந்த சர்ச்சையின் பொழுது பிரிவியூ கவுன்சில் வரைக்கும் போய் tiruparankundram மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம் என்பது மிக தெளிவாக தீர்ப்பிலே அதாவது தீர்ப்பு வந்து அங்கேயே உறுதி செய்யப்பட்டிருக்கு.
உறுதி செய்யப்பட்டிருக்கான ஒரு கேள்வி.
ஆமாம்,
2021 இளங்கோவன் அப்படிங்கிற நீதிபதி முன்பு மதுரை ஹைகோர்ட்ல வழக்கு வந்திருக்கு. அதுல கூட என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மலைக்கான அந்த பவுண்டரி அப்படிங்கிறது வந்து இன்னும் வரையறுக்கப்படவில்லை, எல்லை அப்படிங்கிறது தான் இருக்கு. இந்த இடத்துல திடீர்னு அந்த தீபத்தூண், அந்த விவகாரத்துக்கு வந்துருவோம். தீபத்தூண்னு சொல்றீங்க, எங்க இருந்து வந்தது அந்த தீபத்தூண்?
கடந்த கடந்த நாள் தீபத்தூண் அங்கேயே தான் இருக்கு, பன்னெடுங்காலமா அங்க இருக்குது.
அதான் நான் சொல்றேன், இவ்வளோ வருஷமா வழக்கு நடக்குது, எங்கேயுமே தீபத்தூண்னு சொல்லல.
அல்ல, வழக்கு தீபம் ஏத்துறதுக்கான வழக்கு வரலைங்கம்மா, புரியுதுங்களா? தீபம் ஏத்துறதுக்கான வழக்கு ஒரு 1994-95 வாக்குல வந்தது. அந்த வழக்கு வந்தபோது அங்க தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற உத்தரவு, தீபம் ஏற்றுவதற்கு எந்த தடையும் இல்லைன்னு நீதிமன்றம் கொடுத்தது. தீபம் அறநிலையத்துறையை ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அறநிலையத்துறையும் அப்பொழுது கூடிய அந்த அமைதிக்குழு கூட்டமும், இது வந்து 2-3 கட்டமா 94ல் ஒரு முறை வழக்கு வந்திருக்குது, அதுக்கப்புறமும் 2 முறை வழக்கு வந்திருக்குது. அந்த காலகட்டத்தில் என்ன பண்றாங்கன்னா, எல்லாரும் ஒரு அமைதிக்குழு கூட்டமெல்லாம் போட்டு தர்கா நிர்வாகம் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, தீபத்தூண் எங்ககிட்ட இருந்து 100 மீட்டர் தள்ளி இருக்குது, 15 மீட்டருக்கு அந்த பக்கம் அவங்க தீபம் ஏற்றுவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு எழுதியே கொடுத்துட்டாங்க ஆச்சுங்களா. ஆனா இதை செயல்படுத்த வேண்டிய அறநிலையத்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்களாவே ஒரு முடிவு பண்ணி அவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம பிள்ளையார் கோயில் அதுக்கு பக்கத்துல போய் தீபம் ஏற்றுறாங்க ஆச்சுங்களா. அது வந்து மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடம். அப்ப இருந்தே நாங்கெல்லாம், நான் அந்த பீரியட்ல இருக்கேன், 95லிருந்தே அந்த இடத்துல தீபம் ஏற்றணுங்கிற அந்த போராட்ட களத்துல இருக்கிறேன். எங்களுடைய தலைவர் திரு ராஜகோபாலன் அவர்கள் இந்த தீபம், கார்த்திகை தீபம், மலை உச்சியிலே இருக்கக்கூடிய தீபத்தூண், இந்த தீபத்தூண்ல வந்து தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இந்த நம்முடைய tiruparankundram மட்டுமல்ல, திண்டுக்கல் மலைக்கோட்டை அபிராமியம்மன் கோயில் மேலே பார்த்தீங்கன்னா தீபத்தூண் இருக்கும், அங்கே தீபம் போடுவாங்க. இங்கே நம்முடைய குன்றத்தூர் அங்கே போனீங்கன்னா தீபத்தூண் இருக்கும். இப்போ இதையெல்லாம் வந்து எல்லைக்கல், நில அளவைக்கல் அப்படியெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் தவறான செய்தி. பல ஊர்களில் இதே தூண் இருக்குது. அந்த தூண்லயே நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கான வாசகங்கள்லாம் இருக்குது. இதை வந்து எல்லைக்கல்னு இப்ப சொல்லி அதை வந்து மடைமாற்றம் செய்வது அது வந்து ரொம்ப தப்பான ஒன்று.
1981 இவங்க கோர்ட்ல கொடுத்திருக்கிறாங்க. 1981 தொல்லியல் துறை கொடுத்த புத்தகத்துல இது இருக்குன்னு தான் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க.
சரி
இப்ப இந்து அமைப்புகள் யாரு வழக்கு போட்டிருக்கிறாங்களோ, ராம ரவிக்குமார் அவர்கள் அவங்க கொடுத்திருக்கிறாங்க.
சரி கொடுத்துருக்குறாங்க. சரி,
அதுல கொடுத்திருக்கிறதுல கூட அந்த கருவறைக்கு மேல இருக்கிற அந்த தூண் தான் தீபத்தூண் அப்படின்னு அதுல இருக்கு. அது எப்ப என்ன தூண் அப்படின்னா, இப்ப உச்சி பிள்ளையார் கோயில் ஏத்துறாங்களே அந்த தூண் தான்.
இல்ல இல்லம்மா, தவறா சொல்றீங்க.
நீங்க இந்த இடத்து, நீங்க சொல்ற குறிப்பிடுற இடத்துக்கு ஆதாரம் இல்ல சார்.
உச்சி பிள்ளையார் கோயில்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்கம்மா. ஆதாரம் இல்லாமையா நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாரு?
அப்படிதான் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு தீர்ப்பு பிரச்சனை ஆகுது.
அந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பு அல்ல, தீர்ப்பு பிரச்சனை எப்படி ஆகும்?
தீர்ப்புல அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறாரு?
தீர்ப்பை நீங்க பிரச்சனை ஆக்குறீங்க. 144 தடை உத்தரவை மிக தவறாக பயன்படுத்துறீங்க. இது வந்து ரொம்ப அபாயகரமான போக்கு. இன்னைக்கு டிசம்பர் 6, இந்த அரசியல் சாசனத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினம். இந்த அரசியல் சாசனத்துக்கு புறம்பாக நீங்க நடந்துக்கிறீங்க. இந்த அரசியல் சாசன சட்ட மீறல், நீதியை கொலை பண்ணியிருக்கீங்க நீங்க. 144 தடை விதிக்கிற அளவுக்கு அங்க என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லையே.
அங்க தள்ளு முள்ளு நடக்குது.
எந்த தள்ளும் நடக்கலீங்க.
ஒரு மாநில அரசு மக்களுக்காக பார்க்கணுமா, இல்ல நீங்க சொல்ற மாதிரி நீதினு நீங்க சொல்ற நீதியாது?
பொய்யான தகவல் அல்ல. ஒரு மாநில அரசு நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றணுமா, அதை விட்டுட்டு வருகின்ற பக்தர்களை தள்ளுமுள்ள அவங்கள கைது பண்ணி அவங்கள தடியடி நடத்தணுமா?
பக்தர்களா அங்க இந்து அமைப்புகள் தான் பிரச்சனையே.
கிடையாதுங்க. யார் சொல்ற அப்படின்னு?
நீங்க சொல்ற மாதிரி பக்தர்கள் பக்தர்கள்ங்கிறீங்களா, அவ்வளவு பக்தர்களை இன்னைக்கு ஏத்தணும்னு எவ்வளவு பேர் நின்னாங்க, எவ்வளவு பேர் இப்ப போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏங்க கார்த்திகை தீபத்தன்னைக்கு முருகன் கோயிலுக்கு வரமாட்டாங்களா? எல்லாம் நீங்க ஓ அப்படி அப்படி வந்து நீங்க அந்த மாதிரியான ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை, எங்களுடைய வெற்றியை எங்க தெரியுமா இருக்குது? நாங்க நீதிமன்ற வழிகாட்டுதலின் அடிப்படையில செயல்படுவதுதான் இருக்குது. எங்களை ஒரு வன்முறையாளர்களா மாத்துறதுக்கு இந்த அரசாங்கம் என்னென்னமோ முயற்சி பண்ணுது. 10 பேர் மட்டும் போனா போதுங்கிறோம். நாங்க ஒன்றும் கூட்டம் கூட்டல. அங்க சாமி கும்பிட வந்தவங்க மேலதான் நீ தடியடி நடத்தின, புரியுதுங்களா? நாங்க 10 பேர் மறுத்தாங்க, வந்துட்டோமே. அதுக்கப்புறம் மறுநாளும் போறோம், பாதுகாவல் படையோட போறோம், மறுத்தாங்க, வந்துட்டோமே. நாங்க பிரச்சனை பண்ணலையே. நாங்க மறுபடியும் நீதி சட்ட போராட்டத்தை தான் நாடிட்டு இருக்கிறோம். எந்த இடத்துலையும் இவர் இப்ப சொல்றாரு இல்லையா, எங்க சேகர் பாபு ஐயா சக்கர வியூகம், அந்த சக்கர வியூகத்தை என்னங்க நாங்க வந்து இவர் எந்த சக்கர வியூகமும் அங்க அமைக்கல. இவருக்கு முழுக்க முழுக்க இந்து சமய வெறுப்புணர்வு மட்டும்தான். அதை அடிப்படையா வச்சுக்கிட்டு சில நக்சல் இயக்கங்கள் அவங்க வந்து இவங்களை கைட் பண்றாங்க, மிஸ்கைட் பண்றாங்க. திமுக இதனால மிகப்பெரிய கெட்ட பேர் வரப்போகுது. சு வெங்கடேசன், வாஞ்சிநாதன் இந்த மாதிரி ஆட்கள் எழுதி கொடுக்கறத வச்சுக்கிட்டு, ஏங்க இந்திரா காந்தி கருணாநிதி ஐயா இருந்தா இப்படி ஒரு நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த மறுத்து நான் 144 தடை உத்தரவு போட்டேன், நான் வந்து மத்திய காவல் படையவே கைது செய்வேன்னு சொன்னா இந்நேரம் டிஸ்மிஸ் ஆகி வீட்டுக்கு போயிருப்பாங்க. இது அப்பட்டமான அரசியல் சாசனத்தை கொலை செய்திருக்கிறார்கள்.
நீங்க வார்த்தைக்கு வார்த்தை நீதிமன்ற தீர்ப்பு நீதிமன்ற தீர்ப்புன்னு சொல்றீங்க.
ஆமா,
இந்து அமைப்புகள் இதே நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறாங்களா? ஏன் சபரிமலையில என்னாச்சு, பெண்கள் வழிபடலாம் போய் கோவில்லன்னு உச்ச நீதிமன்றம் 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு.
என்ன இப்ப சபரிமலை கோயிலுக்கு இருங்க அம்மா, இதெல்லாம் இருக்கட்டுங்க.
நீங்க என்ன சொன்னீங்க?
சபரிமலை கோயிலுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பெண்மணி தானுங்கம்மா கோயிலுக்கு போயிருக்காங்களே, என்னம்மா தடை?
ஏன் சாதாரண நீங்க 50 வயதுக்கு மேல உள்ள பெண்கள் அந்த கதை வேண்டாம்.
அப்புறம் நீங்க எந்த கதை வேணுங்கிறீங்க?
நீதிமன்றம் என்ன சொன்னாங்க?
கதைன்னு பேசாதீங்க. நீங்க ஐயப்ப மலை, இது வந்து கார்த்திகை மாதம், எல்லாம் புனிதமான விரதம். எங்க பெண்கள்னால இந்த எங்க ஐயப்ப மலையினுடைய புனிதம் பாதுகாக்கப்பட்டிருக்குன்னா, ஒரு வீட்டில் ஒருத்தர் மாலை போட்டிருக்கான்னா அந்த விரதத்துக்கும் அந்த தவத்துக்கும் துணை இருப்பது எங்க வீட்டு பெண்கள், புரியுதுங்களா? நீங்க என்னமோ எங்க வீட்டு பெண்களை வந்து நாங்க வந்து கோயில்ல சாமி கும்பிட விட மாட்டோங்கிற மாதிரி பேசுறீங்க.
அப்புறம் ஏன் அனுமதிக்கல?
அந்த தோற்றத்தை யார் அனுமதி?
அனுமதிக்கல. நம்ம வீட்டு பெண்கள் தானே, நம்ம வீட்டு பெண்களை ஏன் அனுமதிக்கல?
ஏங்க வேண்டும் என்று ஏன் எப்படிங்க வருவாங்க எங்க பெண்கள்?
அப்ப ஆகமம் முக்கியமா, ஆகமம் முக்கியமா, அந்த கோர்ட்டு உத்தரவு முக்கியமா?
சார் சார் ஆகமம் எல்லாம் இல்ல.
நீங்க அந்த இடத்துல எப்படி பாத்தீங்க?
யாருங்க நீங்க? இது என்ன ஆகமத்துக்கு இதுக்கு என்ன பிரச்சனை? இதெல்லாம் எங்க மரபு பழக்க வழக்கம்.
அப்ப அந்த நடைமுறை மரபு இங்கேயும் தானே இவ்வளவு காலமா பின்பற்றப்பட்டு வருகிறது.
என்ன பின்பற்றுறது? ஒண்ணும் பண்ணலையே நீங்க.
இப்ப திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்தாம இருக்காங்களா?
அம்மா நீ யாரு தீபம் எங்க ஏத்தணுங்கிறது தான் கேட்கணும்.
தீபம் ஏத்தாம இருக்கா? வருஷம் வருஷம் முறைப்படி தீபம் ஏத்திக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
இல்லம்மா, ஒரு முறையும் கிடையாது.
அப்ப எங்க உங்க மீறி இருக்கு மரபு?
இந்த தீபம் ஏத்துறதுக்கு என்னம்மா ஆகமம்?
எங்க மீறப்பட்டிருக்கு?
மரபு, இது பண்பாட்டு கூறு. தீபம் ஏத்துறதுல அரசியல் பண்றாங்க திமுக, விடுதலை சிறுத்தை, நக்சல்கள், அங்க இருக்கிற அப்பாவி முஸ்லிம்கள் யாரும் இதுல வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, எழுதி கொடுத்துட்டாங்க.
யாரு அரசியல் பண்றாங்கிறது தான் கேள்வி. நீங்க எழுதி கொடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்களே, எப்ப எழுதி கொடுத்தாங்க சொல்லுங்க? எந்த வருஷம் எழுதி கொடுத்தாங்க சொல்லுங்க?
அப்ப இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க.
எப்ப எழுதி கொடுத்தாங்க?
1995 அல்லது 96 அந்த கடிதத்திலேயே அந்த தேதி இருக்கும் பாருங்க. 5 ரைட், ஒரு கடிதம்.
2005ல எழுதி கொடுத்தாங்க.
சரி,
அந்த எழுதி கொடுத்ததுல பெரும்பாலானோர் இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்கள். அங்க தாசில்தாரோட சீலோ கையெழுத்தோ எதுவும் கிடையாது.
அந்த அமைதி குழுக்கள் எதுக்காக?
அடுத்தது இந்த அமைதி குழு அப்படிங்கிறது சட்டப்படி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
ஓ அப்படிங்களா?
இது வந்து இது ஒரு நிர்வாகத்துக்கு கோர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க.
இதெல்லாம் நீங்க கோர்ட்ல சொல்லுங்கம்மா. அம்மா இதெல்லாம் கோர்ட்ல சொல்லுங்க.
சொல்லியும் இந்த தீர்ப்பு ஏன் அவசர அவசரமா வருது அப்படிங்கிறதான் ஒரு கேள்வியா அங்க பண்றாங்க.
சொல்லி அப்புறம் ஏமா அந்த ஓ அவசர அவசரமா பண்ணிட்டாரா? அப்புறம் நீதிபதியுடைய தீர்ப்பு வந்து அவசர அவசரமா எடுத்துட்டாங்க. 2005வது வருஷம் அவசரப்பட்டாங்க, 95ஆம் வருஷம் அவசரப்பட்டாங்க, இப்ப 2025லயே அவசரப்பட்டாங்க.
அங்கெல்லாம் சரியா வந்தத நீங்க இப்ப சொல்றீங்க.
இல்லைங்க.
அது முறைப்படி வந்தது இல்ல, 2017ல கொடுத்துட்டாங்கல்ல, 2 நீதிபதிகள் அமர்வு கொடுத்துட்டாங்கல்ல.
சரி, என்ன கொடுத்திருக்காங்க?
ஏங்க சுமூகமா போகுது, அதை ஏங்க இடையூறு செய்யணும்?
ஒரு எத்தனை யாரும் இடையூறு பண்ணல.
இருக்கிற தூணிலே தீபத்தூணிலேயே இருங்க, தீபத்தூணிலேயே ஏத்துங்கன்னு சொன்னது.
யாரு இது திமுகவுக்கு இடையூறு.
நீங்க சொன்னதை புதுசா எதுக்கு கிளறீங்க?
திமுக வந்துங்க முஸ்லீம்களை ஏமாற்றுகிறார்கள். திமுக நீங்க அரசியல் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
புதுசா எதுக்கு இப்ப கிளறணும்?
திமுக உங்களை இல்ல, திமுக சொல்லுங்க.
எனக்கு அரசியல் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
நீங்க மீன்ஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்தியா கூட்டணி கட்சிகளையும் நான் சொல்றேன். அவங்களுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? எதுக்காக வந்து இந்த பிரச்சனையை கிளப்புறாங்க? எதுக்காக நீதிமன்ற தீர்ப்பை அவமதிப்பது மட்டுமல்ல, நீதிபதியை எவ்வளவு தரக்குறைவா விமர்சிக்கிறீங்க?
என்னங்க ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் ஹெச் ராஜா அவர்களும் விமர்சிக்காததா?
என்ன பண்ணிட்டாங்க? ஓஹோ, அப்ப அதுக்கு இது சரியா இருமா நீங்கெல்லாம்?
நீதிபதி டேஷ் நீதி என்ன, அது நீதிமன்றம் என்ன பெரிய டேஷா அப்படின்னு கேட்டவர் இல்ல.
ஓஹோ, அப்ப அதுக்கு இதுக்கு இதுக்கு சரியா போச்சு இல்லையா?
அவங்க நீதியோட தீர்ப்பை பத்தி பேசலாமா?
இல்லைங்க, அது ரைட்டுமா? இல்லை, நீங்க வந்துங்க இது வந்து வாதம் பண்றதுக்காக நீங்க பேசுறீங்க. நடந்திருப்பது நீதி இங்கே கொல்லப்பட்டிருக்கிறது. நீதிபதி மாண்பமை நீதிபதி, நீதி அரசர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சாதாரண நீதிபதி இல்லைமா, உயர் நீதிமன்ற நீதிபதி, சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளை நீதிபதி. அதுக்கப்புறம் அந்த நீதிபதி செய்த தீர்ப்பு சரிதான் இல்லைங்களா? அவர் உத்தரவு பிறப்பிச்சது சரிதான் அப்படிங்கிறத நீங்க மறுபடியும் போனாங்க இல்லையா, 2 பேர் கொண்ட அமர்வு, அவங்களும் அதை அங்கீகரிச்சு அதே தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, இந்த 144 தடை உத்தரவு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அதிகாரிகளை பலிகடா ஆக்குறீங்க.
நீங்க உங்களுடைய அரசியல் அஜெண்டாவுக்காக நீங்க வந்து இந்த அரசு எந்திரத்தை தப்பா பயன்படுத்துறீங்க. நிச்சயமாக மத்திய உள்துறை அமைச்சகம், ஜனாதிபதி, மேதகு ஆளுநர் இவங்க இதன் பேர்ல நடவடிக்கை எடுக்கணும். இங்கே இந்த அரசியல் சாசனத்தை சிதைத்திருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை டிஸ்மிஸ்.
பொதுவா ஒரு பார்வையில வச்சுக்கலாம். இப்ப இது வந்து இறுதி தீர்ப்பு கிடையாது.
அப்படியா?
இங்க சொன்னது ஆமா, கால அவகாசம் ரிட்டு இருக்கு, சுப்ரீம் கோர்ட் SLP இருக்கு, அடுத்து வந்து ரிவ்யூ பெட்டிஷன் இருக்கு, கியூரேட்டிவ் பெட்டிஷன் இருக்கு, இவ்வளவும் இருக்கு.
ஓ சரிம்மா.
இது இறுதி கிடையாது. இவ்வளவு கால அவகாசம் இருக்கு, இதெல்லாம் பண்ணலாம். இது உடனே அவசரமா இத பண்ணணும்னு என்ன, ஏன் இவ்வளவு தூரம் அந்த இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் இவ்வளவு தூரம் ஒரு அழுத்தம் கொடுக்கணுங்கிறது கேள்வி.
கார்த்திகை தீபத்தை சரிம்மா. ஆமா, நல்ல விஷயங்க. ஆமா, நாங்க இந்த அமைப்பு சேர்ந்தவங்க, நாங்க அழுத்தம் கொடுக்கலாமா? அது நீதிமன்றத்துக்கும் அரசுக்குமான விவகாரமா இப்ப மாறி இருக்குது. அது இருக்கட்டும்ங்க. எங்க நாட்டை புடிச்சிட்டு இருக்கிறாங்கம்மா, எங்க மக்களை புடிச்சிட்டு இருக்கிறாங்கம்மா, எங்க இடத்த ஆக்கிரமிச்சிட்டாங்கம்மா. நாங்க இந்த கவர்மெண்ட் இப்ப இவர் சொல்றாரு வளர்ச்சி அரசியல்.
சரி, அதுக்குதான் நீதிமன்றம் இருக்குல்ல.
எங்க ஐயா மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து கேள்வி கேட்டிருக்கிறார், மதுரை மக்களுக்கு என்ன வளர்ச்சி அரசியல் தான் வேணும். இந்த வளர்ச்சி அரசியல் யாருமா பண்ணா? நரேந்திர மோடிமா. மத்திய அரசு அழகா மார்த்தாண்டத்துல ஒரு பாலம் கட்டினாங்க. பாலம் கட்டுவது வளர்ச்சி அரசியல். பாலம் கூடாதுன்னு சொன்னாங்கம்மா இவங்க. துறைமுகம் கொண்டு வந்தாங்கம்மா கன்னியாகுமரியில. அந்த குளச்சல் துறைமுகம் கூடாது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு அது எதிர்ப்பு. விழிஞ்சத்துக்கு போயிடுச்சுமா அந்த துறைமுகம். கூடங்குளம் அணு உலை மின்சாரம். இன்னைக்கு ஐயா புட்டின் வந்திருக்கிறாரு இல்லைங்களா? அவர் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டுக்கு மின்சாரம், தமிழ்நாட்டுக்கு எரிபொருள், இந்தியாவுக்கு எரிபொருள் இல்லைங்களா? அந்த மின்சாரம் உற்பத்தி பண்ணக்கூடாது, சர்ச்சு போராடுதுமா.
சர்ச்சு போராடினா மக்கள், சரி நீங்க சொல்றதெல்லாம் பெரும் பெரும் முதலாளிகளுக்கு சொல்லிட்டு இங்க வந்து சர்ச்சு போராடுதுங்கிறீங்க.
ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பு. சர்ச்சு தான் போராடுது, யார் போராடுறா? எந்த முதலாளியும் போராடல. இருங்க இருங்க இருங்க.
கூடங்குளத்துல சர்ச்சு போராடிச்சா மக்கள் போராடினாங்களா?
அம்மா, பின்ன யார் போராடினா? யார்? பாதிரியார் மைக்கேல் ராஜும் உதயகுமார் யாரு போராடினாங்க?
சரி, நன்மைக்காக போற, அதனால ஏற்பட்ட பிரச்சனைகளை லிஸ்ட் போட்டாங்கல்ல, அணு உலையால ஏற்பட்ட பிரச்சனைகள் பட்டியல் போட்டாங்கல்ல.
அப்பாவி. என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை இப்ப? என்ன ஒண்ணு என்னம்மா பிரச்சனை? இப்ப கூடங்குளத்துல மின் உற்பத்தி நடந்துகிட்டு தாமா இருக்குது.
சரி, இதெல்லாம் சரி சரி, இதெல்லாம் தடுத்தாங்க.
சரி, அது விடுங்க. இது
இப்ப மெட்ரோவை கொண்டு வாங்க, மதுரையில மெட்ரோவை கொண்டு வாங்க. அவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரியே வந்துருவோம்.
ஆமா கொண்டு வர்றாங்கம்மா. நீங்க வந்துங்க, நீங்க இருங்கம்மா, இங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க.
மெட்ரோவை கொண்டு வாங்க, தொழிற்சாலைகளை கொண்டு வாங்க, இதுக்கெல்லாம் போராடுங்களேன், இதுக்கு போராடுங்க.
எதுக்கு போராடணும்?
நமக்கு தீபத்தூண் ஏத்தலாம், மக்கள் வந்து நிம்மதியா இருக்காங்க.
நல்லா தெரிஞ்சுக்கங்கம்மா. நீங்க தான் அதையெல்லாம் சதி பண்ணி தடுக்கிறீங்க. எய்ம்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்கம்மா.
இப்ப கொண்டு வாங்க, மெட்ரோ வேணாம்னு சொன்னாங்களா?
நீங்க ஏங்க, நீங்க கொண்டு வந்தா நீங்க உங்க மதுரை மாநகராட்சியில வரி போடுறதுல ஊழல் பண்ணி 120 கோடி ரூபாய் ஊழல்மா.
கொண்டு வாங்க.
நீங்களே உங்க மேயரை நீக்கி இருக்கிறீங்கம்மா. உங்க அரசியல் ஊழல் அரசியல்.
சரி, அது மாநில, அது மக்கள் அது பதில் கொடுப்பாங்க.
ஏன் சார் நீங்க வளர்ச்சி அரசு, நீங்க என்ன திமுக என்ன மதுரையில இருங்க.
26ல வாக்கு அளிக்கும் போது மக்கள் கொடுப்பாங்க. நீங்க கொடுக்கறத கொடுங்க, நீங்க கொடுக்கறத கொடுங்க.
தமிழ்நாட்டில் இந்தியாலேயே குப்பை நகரம், அசுத்த நகரம் மதுரை. யாருமாங்க? உங்க அரசியல் ஊழல் அரசியல், உங்க அரசியல் குப்பை அரசியல், எங்க அரசியல் வளர்ச்சி அரசியல்.
சரி, அதான் வளர்ச்சி அரசியல்னா இந்த வளர்ச்சி எல்லாம் கொண்டு வாங்க.
ஆமா, வளர்ச்சி அரசியல் தானே பேசிட்டு இருக்கிறோம். இப்ப என்ன நாங்க என்ன மாறி பேசிட்டுமா?
இவ்வளோ இப்ப அவசர இல்ல இல்ல நான் கேக்குறேன், அதான் வளர்ச்சி அரசியல் அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல நாங்க மாறி பேசிட்டோமா? ஆமா
அவசர அவசரமா எனக்கு வந்து நீதிமன்ற அவமதிப்பு இருக்கு, இன்னும் விளக்கேத்தலன்னு இருங்க.
சரிம்மா.
இவ்வளவு தூரம் கோர்ட்ல மனு கொடுக்குறீங்கல்ல, மதுரையில நிறைய ஏரிகள், குளங்கள், ஆக்கிரமிப்புகள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் நீங்க சொல்றீங்கல்ல, எல்லாத்துக்கும் கேஸ போடுங்க, எல்லாம் போடுங்க.
நான் அம்மா நாளைக்கு நல்லா தெரிஞ்சுங்க. நான் அம்மா ரோடு ரோடு நீங்க மழை பெஞ்சது இல்லைங்க. போடலாமா? உங்க ஆலோசனை கரெக்டுமா?
அதே நீதிபதி உடனே சம்பந்தப்பட்டவங்களுக்கு உடனே வந்து ஆக்ஷன் எடுக்கணும்.
அடே உங்க ஆலோசனைகளுக்கு நன்றிமா.
இந்த மாதிரி போனா மக்களுக்கு நல்லதுங்க.
கட்டாயம் போவோமா? உங்க அறிவுரைகளை ஏத்துக்கிறோம், கட்டாயம் போறோம்.
கண்டிப்பா இந்த அமைப்பு அப்ப தூக்கி பிடிப்பாங்க மக்கள்.
நாங்க வளர்ச்சி அரசியல் தான். ஸ்டாலின் மாதிரி மதவாத அரசியல் இல்ல.
இவங்களுக்கு இவங்க அவங்க வேணாம், நம்ம அரசியலா தாண்டுங்க, வேண்டாம்.
ஸ்டாலின் மாதிரி மதவாத அரசியல் பண்ண மாட்டோமா?
நான் என்ன சொல்றேன், கட்சியே வேண்டாம், எந்த கட்சி எந்த இது வேணாம், நீங்க மக்களுக்கு பண்ணுங்க, மக்கள் உங்க பக்கம் நிப்பாங்க கண்டிப்பா.
நாங்க பண்றோமா? உங்க அறிவுரைகளை எல்லாம் ஏத்துக்கிறோமா நாங்க?
இந்த பாதையில போய்
ஆனா அந்த பாதையில உங்க அறிவுரை நல்ல அறிவுரை நாங்க ஏத்துக்கிறோங்கிற.
மக்களுடைய ஆதரவை அந்த பாதையில வாங்கணுமா?
சரி, எப்படி வாங்கலாம் சொல்லுங்க.
நீங்க வந்து இல்ல இந்த இடத்துல தீபத்தூண் இருக்கு, இன்னைக்கே விளக்கேத்தணும், இத பண்ணுங்க, நாங்க பண்பாட்டு மீட்பு அங்க இருந்து பழைய கதையை எடுத்துட்டு வந்து பண்ணுங்க அப்படின்னா மக்கள் ஆதரவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சரி, அதுக்கு வந்து நாங்க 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 என்னமா பண்ணிட்டோம்? நாங்க என்ன பண்ணிட்டோம்? சரி, மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க கொடுக்கல, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க.
அது நமக்கு தேவையில்லை ஆதரவெல்லாம்.
இப்ப நாங்க என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க. நாங்க என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க.
இங்க ராம ரவிக்குமார் ஏத்துறது ஆகமமா?
ஆமா, எதுக்கு இதுக்கு ஆகமத்துக்கு என்ன சமாச்சாரம்?
அதை ஏத்துக்கிறீங்களா நீங்க?
இதையும் போய் ஐயரில வம்பு கிழக்கிறீங்க. ஜஸ்டிஸ் GR Swaminathan நேரிலே போய் ஆய்வு பண்ணி, அவர் ஒன்னும் சும்மா இந்த தீர்ப்பு கொடுக்கலமா.
நேர்ல போறது கூட சரி சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க. அவர் வந்து நோட்டீஸ் போட்டிருக்காரு, அரசு தரப்பை கூப்பிட்டுருக்கிறாரு, அறநிலையத்துறைப்பை கூப்பிட்டுருக்கிறாரு. எல்லா தரப்பும் அவங்க கொடுத்த ஆவணங்களை எல்லாம் பரிசீலிச்சு அந்த வழக்கு நடந்து அப்புறம் அவரு நேரடியா போய் ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த தீர்ப்பு.
கோர்ட்டு ஒரு கமிஷனர் வந்து நியமிக்கணும். அந்த கமிஷனர் தான் இருதரப்பு வக்கீல்களையும் கூட்டிட்டு போய் இந்த மாதிரி டிஸ்பியூட் இருக்கிற இடத்துல பாப்பாங்க.
பாருங்கம்மா, இந்த விஷயம் கூட அந்த டபுள் பெஞ்ச் நீதிபதி ரெண்டாவது உட்கார்ந்தாங்க இல்லைங்க, அவங்களுக்கு கூட தெரியாம போச்சு பாருங்க.
ஏன் நீதிபதிகள் ஏன் இந்த அமர்வு இப்படியே போகுதுல, அடுத்து இருக்குல்ல பெட்டிஷனு, அங்க அந்த மாதிரி பண்ணட்டும்.
நீங்க கரெக்டா சொல்றீங்களே, அங்கேயும் பாருங்க, அங்கேயும் பாருங்கம்மா. எங்களுக்கு ஒன்றும் அவசரம் இல்லம்மா, எங்களுக்கு எந்த அவசரமும் கிடையாது.
இதே நீதி கண்டிப்பா இல்ல, இதே நீதிபதி
நீங்க இதை அப்படியே நல்லா வளர்த்த வளர்த்த திமுகவினுடைய அந்த அராஜகம் இன்னைக்கு சட்டத்தை கொலை பண்ணியிருக்காங்கம்மா, நீதியை கொலை பண்ணியிருக்காங்க. இந்த அராஜகம் வெளியே தெரியுமா? நீங்க அதை கொண்டு போங்கம்மா. வாஞ்சிநாதன் சொல்றதே கேளுங்க, சு வெங்கடேசன் சொல்றதே கேளுங்க.
ஐயோ நீங்க கொண்டு போங்க, அவங்க எப்படி கேக்குறாங்களோ நீங்க எப்படி கொண்டு போறீங்கிறதையும் நம்ம பார்ப்போம்.
நாங்களா போகலாமா அப்பீலுக்கு? அரசுதாம்மா போயிருக்குது. அவங்கதான் திராவிட பூமி நாங்க நிக்கிறோங்கிறாங்கல்ல, வாங்க.
அவங்க நீதியை நிலைநாட்டுங்கிற யாரு நீதி வெல்லுதுன்னு நம்ம கண்டிப்பா பார்க்கதான் போறோம்.
இன்னும் எத்தனை நாளைக்கு இதை பெருசு பண்ணுவீங்களோ பண்ணுங்க. இன்னும் யார் நீதி இல்லை, நீதி வெல்லுமா?
கண்டிப்பா பார்க்கலாம். இந்த ராமகோபாலன் அவர்கள் ஏன்னா சில விஷயங்கள் பேசினதுலயே நம்ம தெளிவுபடுத்திடுவோம். ராமகோபாலன் அவர்கள் கூட 1996ல 7வது மனுதாரரா இருந்திருக்கிறார் இந்த
நான் ஏமா நான் தான் அப்ப இருந்தேன்னு சொல்றேனே, 95 96 நாங்களாம் இருக்கிறோம்.
வழக்குல. அப்ப நீதிமன்றம் இது தொடர்பாக எந்த உத்தரவும் பிறப்பிக்க கூடாதுன்னு அவரும் சொல்லியிருக்கிறார்.
நீதிமன்றம்
இந்து தொடர்பாக திருப்பரங்குன்ற விவகாரம் தொடர்பாகன்னு சொல்லியிருக்கிறார்.
அவர் எங்கம்மா சொல்லியிருக்காரு? நீங்க அந்த அந்த 96ல தீபம் இறுதி முடிவு நான் சொல்றேன். எல்லாம் அவங்கவுங்க அவங்க தரப்பு வந்து வாதத்தை வச்சிருப்பாங்க. மத விவகாரங்கள்ல நீங்க தலையிட வேண்டாம்னு எங்க கோபால்ஜி சொல்லியிருப்பார், புரியுதுங்களா? தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு தடை இல்லை என்பதை அன்னைக்கே நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அதுக்கப்புறம் தான் வந்துருச்சு இல்ல 96 நீங்க புடிச்சிட்டு இருக்கீங்க, 30 வருஷம் ஆச்சுங்க.
சரிம்மா, இப்ப என்ன ஏன் தடை விதிக்கிறீங்க?
96க்கு மேல 2017 வந்துருச்சு, 2017 வரைக்கும் தீர்ப்பு வந்துருச்சு.
ஏன் அங்க தீபம் போட்டா என்ன? ஏங்க நான் சொல்றேன், ஏங்க நான் சொல்றேன், அந்த ஒரு தீபத்தூண்ல ஒரு 10 நிமிஷம் தீபம் போட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
ஏன் 96 புடிச்சிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு அம்பேத்கர் நினைவு நாளுமா, அவருடைய அரசியல் சட்டத்தை இப்படி சிதைக்கிறாங்க, இப்படி அழிக்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு வேதனையா இருக்கு.
அதே அம்பேத்கர் நினைவு தினத்துல நான் சொன்னேன், செண்பகராஜன் வழக்குல அந்த தீர்ப்பை பத்தி அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, I am bound by the decision of the court, but I am not bound to respect the same.
சொல்லுங்க. Yes, you are right.
நீதிமன்றத்தின் முடிவுக்கு நான் கட்டுப்படுகிறேன், ஆனால் அதை மதிக்க நான் கடமைப்படவில்லைன்னு இருக்காரு.
அது சார் அம்பேத்கர் வந்துங்க பல சார் என்ன சொல்லியிருக்காரு நீதிமன்ற முடிவுக்கு?
அதனால நீதிமன்ற முடிவுக்கு நான் கட்டுப்படுகிறேன், I am bound by the decision of the court, but அடுத்ததுதானே இது பார்க்கணும், but I am not bound to respect the same.
இருங்க இருங்க, முதல்ல அது முடிவு. அடுத்தது என்ன சொல்லுங்க? இருக்கலாமே சில நேரத்துல.
அதேதான் செண்பகராஜன் வழக்கோட தீர்ப்பை பத்தி அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, அவருடைய நினைவு தினம்.
ஓ அவருக்கு ஆமா, ஆனா நீதிமன்ற தீர்ப்பு கட்டுப்படுதுன்னு சொல்லியிருக்காருமா.
அதை நீங்களும் கொண்டாடுறீங்க அம்பேத்கரை கட்டுப்படி. ஆனால்ங்கிறதுக்கு அடுத்துதான் அந்த வார்த்தையே வருது.
அடுத்து என்னங்கிறாருன்னா அவருக்கு அது பாத.
ஏன்னா நீங்க இன்னைக்கு நீதிமன்ற உத்தரவு கட்டுப்படுவேன் இவ்வளவு தூரம் நீங்க சொல்றவங்க எல்லா இடத்துலயும் அதே நீதிமன்றத்தை உத்தரவுக்கு கட்டுப்பட்டீங்களா?
சரி, நாங்க அதை பத்தி சொல்லவே இல்லைங்கம்மா. நாங்க அதை பத்தி சொல்லவே இல்லை. நாங்க அதை பத்தி சொல்லவே இல்லை. நாங்க அங்க தீபம் போடணும், அவ்வளவுதான்.
பார்ப்போம், அடுத்த கட்டமா எப்படி நகர்வு போகிறது என்பதை பார்ப்போம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நீதி வெல்லட்டும்.
நன்றிமா, நன்றிமா.
நன்றி. இதுவரை இந்து மக்கள் கட்சியுடைய தலைவர் திரு Arjun Sampath அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.